கால் பண்ணி பாரு.
அம்மா, அதுல தான் சிம் இருக்கு.
இன்னும் அஞ்சு நிமிஷம் தூங்கு. ஆ,
சக்கரை கம்மி, த்ரீ ஸ்பூன் போட்டனே.
அதான் என் கப்பு பெரியது. எங்க காணோம்?
உன் காதுக்கு பின்னால பாரு.
அரிசி கல் கலந்ததுன்னு கம்ப்ளைண்ட்.
நீ சாப்பிடுற வேகம்தான் மிக்சர் மாதிரி.
நான் நியூஸ் பார்க்கணும்.
நீயே தினமும் நியூஸ் தானே?
இது உண்மைன்னு ஃபார்வர்ட் வந்துச்சு. அது நீயே நேத்து அனுப்புனது. இது உண்மைன்னு ஃபார்வர்ட் வந்துச்சு.
அது நீயே நேத்து அனுப்புனது.
It's raining, நனைஞ்சிடுவேன். He took an umbrella. உடம்பு ஓவரா ஃபிட் ஆகுதுன்னு ஓய்வு. பாட்டு கேட்கலன்னு கத்துறான். ஹெட்ஸில் இதழ் கழுத்துல தான். Ramasamy forgot to add salt. No ticket. நான் இறங்குற இடமே தெரியல.
அங்கிள், போன் ஜேப்ல இருக்கு.
இவன் எப்ப பெரியவானா? நான் தூங்கல.
அப்ப அந்த கொரட்டை யாருது?